இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய தம்பிகளாலும் தங்கைகளாலும் நிச்சயமாக இது முடியும். முடியுமா? என் தம்பிகளும் என் தங்கைகளும் முடிவு செஞ்சிட்டாங்கன்னா அந்த முடிவை யாரால மாற்ற முடியாது. இன்னைக்கு என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகளும் அண்ணன்மார்களும் ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவெடுத்து விட்டார்கள். என்ன? திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், இந்த ஊழல் ஆட்சியை அகற்றுவோம், இந்த சாராய ஆட்சியை அகற்றுவோம், இந்த போதை ஆட்சியை வேரோடு அறுப்போம். இதுதான் உங்களுடைய சபதம். நிச்சயமாக இந்த சபதம் நிறைவேறும், நிறைவேற்றப்பட வேண்டும். இதற்காகத்தான் நான் தமிழ்நாடு முழுவதும் ஒரு நடைபயணம் மேற்கொண்டிருக்கின்றேன். ஊரூராக சென்று மக்களை சந்தித்து, குறிப்பாக பெண்கள் தாய்மார்களை சந்தித்து, அம்மா மீண்டும் திமுகவுக்கு தயவு செய்து வாக்களிக்காதீர்கள், இவர்கள் ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களில் உள்ள இளைஞர்கள் உடைய வாழ்க்கையை பாழாக்கி விட்டார்கள், நாசப்படுத்தி விட்டார்கள். இவங்க எப்பப்ப ஆட்சிக்கு வராங்களோ அன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் கூடுதலா ஏதாவது ஒரு குடி மதுவுக்கு அடிமையாக, இப்போ போதைக்கு அடிமையாக இளைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. இதுதான் என்னுடைய நோக்கம். உரிமை மீட்க, தலைமுறைகள் காப்ப காக்க. எனக்கு ஒரு தலைமுறை காத்தா போதாது, தலைமுறைகள் வரும் தலைமுறைகள் அத்துணையும் காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு முன்னோட்டம் இந்த கொடுங்கோல் திமுக, ஊழல் திமுக, சாராய திமுக, கஞ்சா திமுக, கொலை செய்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நம்முடைய திருத்தணி நகருக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். இது என்னுடைய திருத்தணி நகரம், நம்முடைய திருத்தணி. இது நம்முடைய தளபதி விநாயகம் அவர்கள் திருத்தணியை மீட்டெடுத்து கொடுத்தார், தமிழ்நாட்டிற்காக மீட்டுக் கொடுத்தவர். என்னுடைய மனைவி சௌமியா அவருடைய தாத்தா, என்னுடைய தாத்தா. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற திருத்தணி நம்முடைய அரோகரா முருகா.
அப்படிப்பட்ட முருகன் அருளால் திருத்தணி நகரத்திலே நீங்கள் எல்லோரும் ஒரு சபதம் ஏற்க வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள், என்ன, இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற அனைவரும் சேர்ந்து ஒரு சபதம் எடுக்க வேண்டும். காரணம், அதற்கு அவசியமான அவசியமான நேரம் வந்துட்டிருக்கிறது. நேற்றைய தினம் திருத்தணி பகுதியில், இது என்னாச்சு இந்த ஸ்பீக்கர், நேற்று திருத்தணி அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு எட்டு வயசு குழந்தை ஏதோ கொஞ்சம் ஒதுங்கி என்ன போற நேரத்தில் ஒரு மனித கொடூரன் வந்து அந்த குழந்தையை அப்படியே கடத்திட்டு போயிட்டு பாலியல் பலாத்காரம் செய்ய திட்டமிட்டான், முயற்சி செய்தான். அதுக்குள்ள ஊர் மக்கள் எல்லாம் போய் அதை காப்பாத்தி சத்தம் போட்டு அவனை பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துட்டாங்க. மூன்று வாரத்திற்கு முன்பு இதே மாவட்டத்தை சார்ந்த, திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த கும்மிடிப்பூண்டி நகர் பகுதியில் உள்ள ஆரம்பாக்கம் கிராமத்திலே ஒரு எட்டு வயது பெண் குழந்தை பள்ளிக்கூடம் சென்று தன் பாட்டி வீட்டுக்கு திரும்புகின்ற நேரத்தில் ஒரு மனித மிருகம் அந்த எட்டு வயது குழந்தையை கடத்தி சென்று அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை பாலியல் பலாத்காரம் செய்து தப்பி ஓடிவிட்டான். புகார் கொடுத்த பெற்றோர்கள் அவர்களுடைய புகார்களை காவல்துறை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக இந்த செய்தி அறிந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை உடனடியாக அந்த கிராமத்துக்கு அனுப்பி போராட்டம் செய்யுங்கள், தட்டி கேளுங்கள், காவல்துறையை முற்றுகை இடுங்கள் என்று ஆணையிட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் சகோதரி திலகபாமா அவர்கள் நேரிலே சென்று காவல்துறை அந்த காவல் நிலையம் முன்பு தரையிலே அமர்ந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் புரட்சி வெடிக்கும் என்று சொன்ன பின்று பிறகு எட்டு குழுக்கள், பத்து குழுக்கள், பதினஞ்சு குழுக்கள் அமைத்து போன வாரம் தான், அதாவது சம்பவம் நடந்து இரண்டரை வாரத்திற்கு பிறகு அந்த மனித மிருகத்தை ஆந்திராவிலே பிடித்தார்கள், சூலூர்பேட்டையில. அவன் அசாம்ல இருந்து வந்திருக்கிறான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? காவல்துறையில வாக்குமூலம் சொல்றான் தெரியுமா? நான் திங்கக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ஆந்திராவில சூலூர்பேட்டையில வேலை செய்யறேன். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளும் நான் தமிழ்நாட்டுக்கு போயிடுவேன்.
ஏன் தமிழ்நாட்டுக்கு போறேன்னா, தமிழ்நாட்டில் தான் அங்க சரளமா கஞ்சா கிடைக்கும், போதை மாத்திரை கிடைக்கும், சாராயம் கிடைக்கும், மது கிடைக்கும். அதனாலதான் மூணு நாள் நான் தமிழ்நாட்டில் போய் குடிச்சிட்டு இதெல்லாம் நான் செய்வேன்னு ஒரு மனித மிருகம் சொல்லியிருக்கிறான். அதெல்லாம் என்ன அர்த்தம்னா, ஒரு காலத்துல இங்கிருந்து ஆந்திராவில போய் குடிப்பானுங்க. இப்ப ஆந்திராவில இருந்து இங்க வந்து குடிக்கிறான். குடிக்கிறது மட்டும் வரல, இங்க போதை மாத்திரை, கஞ்சா, அபின், காக்கேன், ஹெராவின், என்னென்ன பவுடர், என்னென்ன மாத்திரை, என்னென்ன கஞ்சா, என்னென்ன ஊ எல்லாமே இங்க தமிழ்நாட்டுல சரளமா கிடைக்குது. அதனாலதான் வெளியில இருந்து இங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு நம்ம பெண்களை பலாத்காரம் செய்து கொண்டிருக்கின்ற கொடுங்கோல் திமுக ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கேடு கெட்ட திமுக ஆட்சி. இந்த ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், பெண்களே, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை பெண்களும் ஒரு முடிவெடுங்கள். கடந்த தேர்தலிலே நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். இந்த திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்த மிகப்பெரிய தவறு. இந்த தவறை மீண்டும் தயவு செய்து செய்யாதீர்கள். உங்களுக்கு அவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, பெண்களுக்கு அவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, இளைஞர்களுக்கு அவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, விவசாயிகளுக்கு அவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, நெசவாளர்களுக்கு இருக்கிறது, மாணவர்களுக்கு, மீனவர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, வியாபாரிகளுக்கு. ஆனால் அது என்னென்ன உரிமைகள் என்று உங்களுக்கு தெரியவில்லை. தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த உரிமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியப்படுத்தி நீங்கள் உங்களுடைய உரிமைகளை தட்டி கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த நடைபயணம் இங்கே திருத்தணி நகரிலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட செயலாளர் தினேஷ் அவர்களும் மாவட்ட தலைவர் விஜயன் அவர்கள் என்னுடன் வருகை தந்து எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், சாதனை அமைச்சர், ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டிலே ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜ் இல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக மாற்றிய உங்களுடைய இந்த தொகுதியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இதோ நிற்கின்ற நம்முடைய அரங்க வேலு அவர்கள், தலைமை நிலை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் வைத்தியலிங்கம் அவர்கள், பாலயோகி அவர்கள், விஜயன் அவர்கள், வைத்தி அவர்கள், கிழக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் வைத்தி அவர்கள், பொன் கங்காதரன் அவர்கள், வெங்கடேசன் அவர்கள், அம்பத்தூர் முன்னாள் நகர்மன்ற தலைவர் சேகர் அவர்கள், அமைப்பு செயலாளர் குப்புசாமி அவர்கள், சந்திரன் அவர்கள், மணி, பாரதி, மாணிக்கம், பி ஜி விஜயன், திருமூர்த்தி, லோகு, பாலு, ரவி, தாமோதரன், கோதண்டன், கோவிந்தசாமி, பெரியசாமி, பாலாஜி, ஜெகன், சேகர், கேப்டன் சுரேஷ், பூபாலன், அஜய், நாகராஜ், தேசப்பன், கோபால், ஐயன், அன்பு, ரமேஷ், பார்த்திபன், பாண்டியன், லோகநாதன், நம்பி, பூபால நாயுடு, சூர்யா, வேலு, புருஷோத்தமன், திருமே திருமலரசன், பாஸ்கர், சம்பத், கோபால், அனில், கணேசன், அமுதா, வனிதா, துளசி, ரஞ்சனி, நாகம்மாள், நதியா, அனுராதா, ஆறுமுகம், சண்முகம், விமல், ராம்பாபு, சுப்பிரமணி, சந்திரன், ரவி, குமார், பெருமாள், பார்த்திபன், சிவா, அண்ணாதுரை, சரவணன், மோகன், முருகேசன், உலகநாதன், மணி, பழனி, புருஷோத்தமன், வெங்கடேசன், ஆனந்தன், பாலையா, ஊர்பான் மணி, ரவிச்சந்திரன், புஷ்பராஜ், கோபி, ஏழுமலை, முனுசாமி, இளங்கோ, பூபதி, டெல்லி, சரத், ராஜேந்திரன், கௌதமன், சீனிவாசன், பானு, மகேஸ்வரன், மகாலிங்கம், சிவ சிரஞ்சீவி, சக்திவேல், ஹரி, குணசேகரன், அருணாச்சலம், ஜெகதீஷ், வேலு, சின்னராஜ், சீனு, அப்துல் ரஹ்மான், ரமணத்துல்லா, ஆறுமுகம், லக்ஷ்மணன், ஜானகிராமன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு வெற்றி நிச்சயம், நிச்சயமாக தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் நடத்தியே தீருவோம் என்று உறுதியேற்று வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உட்கார், உட்கார். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் சொன்னது போன்று தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும். நீங்கள் ஒன்றை முடிவு செய்து செய்ய வேண்டும். குறிப்பாக தாய்மார்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பின்னாடி வாயா. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பது நீங்கள் முடிவு செய்யணும். புரியுதாமா? வருகின்ற எம்எல்ஏ தேர்தலில் யார் வரணும் அதை விட யாரு வரக்கூடாது. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? ஏன்னா நம்ம பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், நானும் மூணு பெண்களை பெத்தேன்.
நீங்க ஒவ்வொரு முறையும் உங்க பெண் குழந்தைகளை வீட்டுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா ஐயோ பத்திரமா வருமா, எப்ப வரும் எப்ப வரும்னு காத்துட்டு தானே இருக்கிறீங்க. ஒரு பாதுகாப்பு இல்லை. காலேஜுக்கு போயிட்டு பெண்ணு போயிட்டு திரும்பி வர்றது ஐயோ பத்திரமா வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா? ஏன் தெரியுமா? போற வழி டாஸ்மாக் கடை, போற வழி கஞ்சா விற்கிறான், போற வழி மாத்திரை விற்கிறான், போதை மாத்திரை விற்கிறான். அவன் என்ன சாப்பிடுறான், என்ன நடக்கிறான், என்ன பண்றான்னு தெரியாது. பொண்ணு கையை பிடிச்சிருக்கிறான், சீன்றான், கிண்டல் பண்றான், அதை பண்றான், அப்புறம் அப்படியே கூட்டிட்டு போறான், தூக்கிட்டு போறான், பலாத்காரம். இதுதான் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல என்னன்னா சில பேர் தான் வெளியில சொல்லுவாங்க, காவல்துறையில சில பேர் புகார் கொடுப்பாங்க. நிறைய பேர் எதுக்கு நம்ம பேர் வெளியில வந்துடும் அப்படின்னு அமைதியா நிறைய பெண்கள் அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. இது தினம் நடக்குது தமிழ்நாட்டுல. அதுக்காக தான் நான் சொல்றேம்மா, தமிழ்நாட்டுல பெண்களே நீங்க எல்லாம் முடிவு பண்ணுங்க. இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, போதை ஆட்சியை, ஊழல் ஆட்சியை அனுப்ப வீட்டுக்கு அனுப்பணும். நீங்க கொடுக்கிற அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க திமுகவுல, நாங்க தானே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம், நாங்க தானே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுடுவீங்களா என்ன? அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் மத்தியானம் எங்க இருக்கும்? ஆமா, வீட்டுக்காரன் பிடிங்கி குடிச்சிட்டு வந்துடுறான். டாஸ்மாக் கடையில தான் இருக்குது. அதனால அப்படி எவ்வளவு கொடுத்தாலும் சரி, என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நீங்க என்ன ஆயிரம் ரூபாய் கேட்டீங்க? உங்க என்ன கேட்டீங்க? உங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணும், உங்க பிள்ளைகளுக்கு இலவச படிப்பு வேணும், உங்க பிள்ளைகள் சுயமரியாதை வாழணும், அதானே கேட்டீங்க நீங்க. அது கேட்டுட்டு இவங்க நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா, நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுடுவீங்களா என்ன? நிச்சயமா ஒரு பொழுது நடக்காது, நிச்சயமா ஒரு பொழுது நடக்காது. மக்கள் இன்னும் இனி மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற தயாரா இல்லை. ஏன்னா யார் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த உழைக்கும் வர்க்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இல்லை. அதாவது சொன்னா இப்போ பெண்கள் ஒரு ஓட்டுடன் திமுக போட மாட்டாங்க. ஏன்னா நான் இவ்வளவு காரணம் நான் சொல்லிட்டேன். அடுத்தது விவசாயிகள், விவசாயிகள் ஒரே ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்க தெரியுமா? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு பதினோரு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். பதினோரு வாக்குறுதிகள். அந்த பதினோரு வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதி திரும்ப நிறைவேற்றிருக்கிறாங்க? எவ்வளவு? ஜீரோ, ஜீரோ, பூஜ்ஜியம். விவசாயிகளுக்கு ஆட்சி வருவதற்கு முன்பு பதினோரு வாக்குறுதிகளை கொடுத்த திமுக இன்னைக்கு ஒரே ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல திமுக விவசாயிகளுக்கு. அப்படி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த விவசாயிகளும் திமுகவுக்கு எதிராக தான் வாக்களிப்பார்கள். திமுகவுக்கு ஒரே ஒரு விவசாயியோட வாக்களிக்க மாட்டார்கள்.
இப்படி எல்லா துறையும் வணிகர்கள், சிறு வணிகர்கள். ஏன்னா தெரியுமா, இருமா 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 உட்காரு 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 உட்காரு. அதாவது ஏமா, முந்தா நாள் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. என்ன ஆர்டர் தெரியுமா? உங்க கிராமத்துல அந்த ஆயா வந்து இட்லி கடை வைக்கும் இல்ல, அந்த இட்லி கடை வைக்கணும்னா கவர்மெண்ட்ல இருந்து லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவிங்க. எதுக்கு இட்லி கடை வைக்கிறதுக்கு? இந்த தள்ளு வண்டியில பழம் வைப்பாங்கல்ல, அது செய்யணும்னா கவர்மெண்ட்ல லைசன்ஸ் வாங்கணுமா? உங்களுக்கு லைசன்ஸ்னா என்னன்னு தெரியுமா? எங்கேயா போய் வாங்க முடியுமா? அதுவும் இவன் கிட்ட போய் காசு இல்லாம வாங்க முடியுமா? காசு கொடுத்தாலே கொடுக்க மாட்டானுங்க. இவங்க கிட்ட போய் ஒன்னு ஒன்னும் ஏதோ பொழப்பு. பாவம் அந்த ஆயா, அந்த பாட்டி கிராமத்துல பொழப்பு இல்ல, யாருமே வீட்டுல இல்ல, வாழ்வாதாரம். அது ஏதோ சரி தெரிஞ்சது இட்லி, அது இட்லி சுட்டு எங்கேயோ வித்துனா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவீங்களா? எங்கேயா போவீங்க? என்னையா ஆட்சி நடக்குதுங்க? ஏதாவது ஒரு டீ கடை வச்சா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். ஏதாவது ஒரு பொழப்புக்கு உங்க தெரிஞ்ச பொழப்பு நீங்க செய்யணும்னா அதுக்கு இவங்க கிட்ட போய் லைசன்ஸ் வாங்கணுமா, உரிமம் வாங்கணுமா? இதெல்லாம் நான் சொல்லி போராடி அறிக்கையெல்லாம் விட்டு கடுமையா போராட்டம் செஞ்சதுனால இப்ப நேத்து வந்து அந்த ஆர்டர் அப்படியே கொஞ்சம் லைட்டா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது போதுமானது கிடையாது, அது போதாது போதாது. ஏன்னா எல்லா துறைகளும் எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு திமுக எதிராக இருக்கிறாங்க. எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள். மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் சாதாரணமா கல்வி கட்டணம் கட்ட முடியல. பள்ளிக்கூடம் போனாலும் சரி லட்சக்கணக்கு, கல்லூரி போனாலும் அதுக்கு லட்சக்கணக்கு. அதே போன்ற இளைஞர்கள் இளைஞர்கள் அவ்வளோ படிச்ச இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. வேலை இல்லாத காரணம் தான் அவன் குடிக்கிறான், போதையில ஈடுபடுறான். வேலை இருந்ததுன்னா நேரா அவன் போய் வேலையை பார்த்துட்டு போக போறான். இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐந்தரை லட்சம் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம். ஐந்தரை லட்சம் அரசு வேலைகளை புதிதாக நாங்கள் உருவாக்குவோம் என்று பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக எத்தனை அரசு வேலையை உருவாக்குனாங்க தெரியுமா? பூஜ்ஜியம், பூஜ்ஜியம். ஒரே ஒரு அரசு வேலை கூட உருவாக்கல. இருக்கிற அரசு வேலை மூணு லட்சம் காலி இடம் இருக்கு. அந்த மூணு லட்சத்துல எத்தனை தெரியுமா நிறைவேற்றினாங்க, நிரப்புனாங்க? நாற்பத்தி நாலாயிரம். அந்த நாற்பத்தி நாலாயிரத்துல பதினஞ்சாயிரம் வேலைகள் வந்து தற்காலிகம்.
இருபத்தி ஒன்பதாயிரம் தான் அது பர்மனன்ட். இப்படி ஒவ்வொரு வர்க்கமும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்தது யாரு? சினிமா துறை. சினிமா துறையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஓட்டு கூட திமுக போட மாட்டாங்க. எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியும், எனக்கு தெரியும். சினிமா துறையில தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஐந்து முதலமைச்சர்கள் கொடுத்த சினிமா துறை. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த சினிமா துறையும் இன்னைக்கு கோபத்தில் இருக்கின்றார்கள். சினிமா துறை என்பது லட்சக்கணக்கான குடும்பங்கள் உழைக்கின்ற ஒரு சினிமா துறை. அது பாம்பே பாலிவுட்டுக்கு அடுத்தது தமிழ்நாட்டு சினிமா. ஏன் ஏன் தெரியுமா? அந்த ஒரே ஒரு திமுக கம்பெனி மட்டும்தான் இன்னைக்கு சினிமா துறையை கட்டுப்படுத்தி கொண்டு. ஒரே ஒரு குடும்பம், இந்த திமுக குடும்பம். அந்த திமுக குடும்பம், அந்த திமுக கம்பெனி நினைச்சாதான் சினிமா, அந்த சினிமாவை ரிலீஸ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு முன்னூறு சினிமா எடுக்கிறாங்க. ஒரு வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு வாரம் தான் இருக்கு. முன்னூறு சினிமா ஐம்பத்தி ரெண்டு வாரம். அந்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல நாற்பது வாரம் இந்த திமுக கம்பெனி இருக்குல்ல, முதலமைச்சர் சொந்தக்கார கம்பெனி இருக்குல்ல, இந்த திமுக கம்பெனி தான் நாற்பது வாரத்திற்கு ரிலீஸ் பண்ணுமா அவங்க சினிமாவை. மீதி இருக்கிறது பன்னெண்டு வாரம். பன்னெண்டு வாரத்துல மீதி எத்தனை படம் ரிலீஸ் பண்ண முடியும்? ஏன்னா இவங்க தியேட்டர் விடுறது இல்லை. இவங்களுக்கு வேண்டிய இவங்க மூலியமா வந்தாதான் தியேட்டர் கொடுப்பாங்க, இல்லைன்னா தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. இதனால எவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நட்டத்தில் இருக்குது. கோபத்தில் சினிமா துறை அத்துணை பேரும் கொந்தளிப்பா இருக்கிறாங்க. ஒவ்வொரு துறையும் அரசு ஊழியர்கள் தான் இப்போ மிக கோபத்தில் இருக்கின்றார்கள். ஆனா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்துதான் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. தெரியல அதெல்லாம் ஜாக்டோ ஜியோ அப்படிலாம் சொல்லி கிள்ளி அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி எல்லாமே நீங்க திமுக ஓட்டு போடுங்க, நம்ம ஸ்டாலின் வருவாரு, விடியல தருவாரு. தந்தாரா? நாமத்தை போட்டார், நாமத்தை போட்டார், கொடுத்தார் பார், போட்டார் பார் ஒரு நாமம். இன்னைக்கு அதிக கோபத்தில் இருப்பவர்கள் யாரு? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் அதிக கோபத்தில் இருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அவங்க சொன்ன கோரிக்கை ஒன்னே ஒண்ணு, நாங்கள் ஆட்சிக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் உடனடியாக கொடுப்போம் என்று சொன்னார்கள். நாலரை ஆண்டுகள் ஆகிறது. இந்த நாலரை ஆண்டுகள் ஆகி ஒரே ஒரு செயல் குழஞ்சலை இப்போ ஒரு குழுவை போட்டு வச்சுக்கிறாங்க. ஏமாத்துறதுக்கு ஒரு குழு, ககன்தீப் சிங் பேடின்னு அவர் ஐஏஎஸ் மூத்த அதிகாரி, அவர் தலைமையில் ஒரு குழு.
எதுக்கு குழு போடுறாங்க தெரியுமா? ஏமாத்துவதற்காக குழு, ஏமாத்துவதற்காக குழு. நிச்சயமாக அவர்கள் ஏமாந்த நிலையில இல்லை. அதனால தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு துறையும், ஒவ்வொரு உழைக்கின்ற வர்க்கம், ஒவ்வொரு தலைமுறையும் இன்னைக்கு கோபத்தில் இருக்கின்றது, கொந்தளிப்பாக இருக்கிறது. இந்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் ஏரி மாவட்டம். இந்த மாவட்டம் ஏரி மாவட்டம். ஆனா எல்லா ஏரிகளும் நாசப்படுத்திட்டாங்க. எல்லா ஏரிகளும் தூர்ந்து ஆக்கிரமிப்பு. அந்த ஏரியில நாசப்படுத்தி ஏரியில தான் கலெக்டர் ஆபீஸ் கட்டுறாங்க, ஏரியில தான் எஸ்பி ஆபீஸ் கட்டுவாங்க. எல்லாமே கொசஸ்தலையாறு, ஆரணி ஆறு, கொசஸ்தலையாறு. அதுக்கு ஆந்திராவில் தடுப்பணை கட்டுறதுக்கு அதுக்கு நம்ம தான் போய் போராடணும். நம்ம உரிமைகளை நம்ம தான் மீட்டெடுத்தோம். நம்ம போலனா இந்நேரம் கட்டிட்டு இருப்பான். அந்த வர தண்ணியை கூட இவங்களால சேமிக்க முடியல. தமிழ்நாட்டில் தடுப்பணை கட்டுன்னு சொன்னா அது கட்டாங்க. ஒரு ஒரு தடுப்பணை கட்டினாங்க, பதினாறு நாள்ல அது இடிஞ்சு விடிஞ்சு போச்சு. பதினாறு நாள்ல. இப்படி எல்லாம் ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. தயாராகுங்கள். இன்னும் தேர்தல் ஆறு மாதத்திலே தேர்தல். இங்கே நான் வாக்குகளுக்கு சேகரிக்க வரவில்லை. நான் ஓட்டு கேட்க வரலாமா? நான் இங்க வந்த காரணமே உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். நான் வந்த நோக்கம் இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும். இளைஞர்கள் நாம் தமிழ்நாட்டின் இந்தியாவுடைய பொக்கிஷம், அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். இளைஞர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு நல்ல வேலைகளை உருவாக்க வேண்டும். விவசாயிகளை விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும், விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். நமக்கு உணவளிக்கின்ற, சோறு போடுகின்ற கடவுள் விவசாயிகள், அவர்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளியுங்கள், ஆதரவு அளியுங்கள். நாம் எல்லோரும் ஓரணியில் வந்து நம்ம இந்த கொடுங்கோல் திமுக, இந்த கஞ்சா விற்கிற திமுக, சாரா விற்கிற திமுக, ஊழல் செய்கின்ற திமுக, பெண்களை மானபங்கம் செய்கின்ற இந்த திமுகவை நம்ம வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என்று நாம் எல்லோரும் சபதம் எடுக்க வேண்டும், எல்லோரும் சபதம் எடுக்க வேண்டும். அதற்காகத்தான் என்னுடைய நடைபயணம் தமிழ்நாடு முழுவதும் நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என உங்களை எல்லோரும் பணிவோடு, பாசத்தோடு, அன்போடு கேட்டுக்கொண்டு நாம் எல்லோரும் இணைவோம். நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.